இந்த இடம் மாதவரம் ஹை ரோடு அருகாமையிலே சென்னை மெட்ரோ ரயில் வேலை நடந்து வருகிறது. அருகாமையில்தான் சிம்சன் கம்பெனியும் இருக்கிறது. மிக அருகாமையிலேயே ரயில் நிலையம் வருவதாக தெரிகிறது. அதற்காகத்தான் சுரங்கப்பாதை வேலை நடந்து வருகிறது. ஏற்கனவே ஒரு முறை நான் இங்கே வந்து பதிவு செய்துள்ளேன். இப்படி இந்த சாலை வழியாக போவர் போகிறவர்கள் ஒரு பாதுகாப்பாக போக வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு தடுப்புகள் வைத்து போகிறவர்கள் போக வேண்டும் என்பதற்காக ஒரு தடுப்பு வைத்துள்ளார்கள். இது ஒரு நல்ல விஷயம்தான் இது. ஏனால் சாலையில் போகிறவர்கள் ஒரு ஆபத்துக்கு உள்ளாவார்கள். அதை தவிர்ப்பதற்காகத்தான் இப்படி சிஎம்ஆர்எல், என்கேஏபி இப்படி வைத்துள்ளார்கள். ஒரு நல்ல விஷயம்தான். அதற்காகத்தான் நான் வந்து ஒரு வீடியோவாக பதிவு செய்கிறேன். நேற்றும் இதே நேரத்தில் இந்த சாலை வழியாக வந்தேன். அதுதான் முக்கியம். பாருங்கள், இப்படித்தான் சென்னை மெட்ரோ ரயில். தினேஷ் சந்திரா சோனல் சோமாஜி என்று பெயர் வைத்துள்ளார்கள்.